எவ்வளோ நேரம் லைவ் போட்டிருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி மணி வருது. நானும் அதனால தான் யோசித்து பார்த்துட்டு இதுக்கு ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்க்குறேன். இதை லைவை முடிச்சுட்டு என்றைக்கு ஏறுதுன்னு தெரில. மணி ஏறுச்சுன்னா சொல்கிறேன் உங்களுக்கு இந்த லைவுக்கு எவ்வளோ வருதுன்னு. ஆ இந்த லைவில் கமெண்ட் தெரியுது. அதாவது கமெண்ட் சருன்னு போயிடுது. நம்ம வந்து க மொபைலை கிளிக் பண்ணோம்னா கமெண்ட் மறுபடியும் யார் பண்ணியிருக்காங்கன்னு முதற்கொண்டு தெரியுது. சாப்பிட்டீங்களா? Super sister. ரொம்ப நாள் ஆச்சு இங்கே வந்து. சரி, ரொம்ப நாள்னா வரதில்லை, பணி ஆரம்பிச்சிருச்சுங்களா, அதனால் மார்க்கெட்டுக்கு போகணும். அதனால் அந்த லைவ் அப்படியே போட்டு மார்க்கெட்டுக்கு போகலாம் அப்படின்னு. இங்கே பாருங்க நாய் குத்திது. இதே பார்த்து நம்ம பயப்படுறதா, நம்மளை பார்த்து அது பயப்படுறதா இருக்கு. க்யூட்டாக இருக்கு பாருங்க. இதுக்குமே தலையை சீவி விட்டு இப்போ அவங்க பேத்தி அங்கே இருக்கும் போல கூப்பிட்டுருக்காங்க. Hi Lavanya, welcome. Happy morning. இனிய காலை வணக்கம். சாப்பிட்டீங்களா? வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா? போயிடுச்சு நாய்க்குட்டி. இதோட லைவ் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு பெரிய நாய் வந்துச்சு பார்த்தீங்களா? இங்கே இருங்க, பாத்ரூம் போயிட்டுருக்கு. சரி, க்யூட்டாக இருக்கு பாருங்க. பாப்பா பாருங்க. ஆனால் சின்ன பிள்ளைங்களாம் செம்ம அழகழகா ஹேர் ஸ்டைல்லாம் போடுறாங்கங்க. ஒரு நாள் அதை மட்டும் தனியாக ஒரு வீடியோவாக எடுத்து ஷார்ட்ஸில் மட்டும் போடலாமான்னு பார்க்குறேன். அழகாக இருக்குது. இது ஒரு எக்ஸசைஸ் மாதிரிங்க. ஹாய் அண்ணா அப்படின்றாங்க. சிபி அண்ணாவுக்கு சொல்கிறாங்க லாவண்யா சிஸ்டர். ரெண்டு நாட்களாக வேலை அதிகம், அதனால தான் எந்த வீடியோவும் போடவில்லை. அப்படிங்களா? நான்லாம் வீடியோலாம் போடுறதில்ல சிபி அண்ணா. வீடியோ வாரத்தில் ஒரு நாள் வீடியோ தான், இல்லைன்னா ரெண்டு வீடியோ. அங்கே பாருங்க, அந்த பாப்பா போய் அழகாமல் ஒளிஞ்சுக்கிச்சு. அவங்க பாட்டி இங்கே வந்துட்டுருக்காங்க. அவங்க பாட்டி இப்போ கண்டுபிடிக்கணுமா போகிறாங்க பாருங்க. வணக்கம் அப்படின்றாங்க லாவண்யா சிஸ்டர். இங்கே பாருங்க, தாத்தாவை பாருங்க. இங்கே பார்த்தீங்களா, அந்த பாப்பா ஒளிஞ்சிட்டு கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஸ்ரீலங்கால திரும்பவும் மழை ஸ்டார்ட் ஆகு ஆயிடுச்சு சிஸ்டர். ஐயோ! மறுபடியும் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்களா? இது அதிகங்களா? கம்மியா? தாத்தாவ பார்த்தீங்களா? எவ்வளோ இதா இருக்காருன்னு. இருங்க ஜூம் பண்ணி காமிக்கிறேன். பார்த்து செ கவனமாக இருங்க sister. Comment, subscribe all friends. இதை பின் பண்ண முடியுதான்னு பார்க்குறேன் இருங்க. ஹ. வாங்க முத்தண்ணா வணக்கம். எப்படி இருக்கீங்க? இதுக்கு பின் த மெசேஜே வரல அண்ணா. ரிப்போர்ட் ரிமூவ் மா இதுதான் அந்த மாதிரி தான் வருது. முத்தண்ணா எப்படி இருக்கீங்க? தாத்தா ஏதோ பண்ணிட்டுருக்காரு. ம். இதில் பின் பண்ண முடியல போல. இருங்க. முத்து பிரதர் வாங்க வணக்கம். சிவி சகோ வாங்க வணக்கம் அப்படின்றாங்க. நல்லா இருக்கேன்மா அப்படின்றாங்க. சாப்பிட்டாச்சுங்களா? வாங்க அங்கிட்டு போகலாம். அங்கே சீட்டு விளாண்டுட்டு இருக்காங்க. இந்த இங்கே ஒரு கிண்டர் கார்டன் ஸ்கூல் இருக்குது. இதில் உங்களுக்கு கிளியராக தெரியுதுங்களா லைவு?